Welcome to Madras Cranny. Meal maker ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆப்ஷன். அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மின்ட் ஃப்ளேவர் இன்ஃப்யூஸ் பண்ணி ஒரு பிரியாணி. இதுக்கு 2 கப் அளவு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 to 20 minutes இந்த ரைஸை அப்படியே நல்லா ஊற விடுங்க. அப்போது ரைஸ் நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போது மசாலாக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு உரிச்சது, ஒரு 5 பச்சை மிளகா, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய், 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், நம்ம பிரியாணிக்கு போடுற பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, கொஞ்சமாக ஜீரகம், இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறமேல் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. சீக்கிரமாக வதங்கி வந்துடும். ஒரு பெரிய தக்காளியை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. தேவைன்னா ஒரு கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நான் ஏற்கனவே மீல் மேக்கரை சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு பிழிஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுனால மீல் மேக்கருக்கு எந்த விதமான டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ அப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற அந்த மின்ட்டு கலவையை இது கூட சேர்த்துருங்க. ஒரு 3-4 நிமிஷம் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கினதுக்கு அப்புறமா 1 கப்பு ரைஸுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றலாம். ஸோ அந்த மாதிரி நான் 2 கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ரைஸ் இப்போ கழுவி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ரைஸை தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உடையாமல் பார்த்துக்கோங்க. ரைஸ் வந்து உடஞ்சிடக்கூடாது. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் தண்ணி வத்துற ஸ்டேஜ் வரப்போது மூடி போட்டு ஒரு 2 விசில் விடுங்க. நல்ல ஃப்ளஃபியாக டேஸ்டியான மின்ட் இன்ஃப்யூஸ்ட் சோயா பிரியாணி சூப்பராக இருக்கும். தயிர் பச்சடியோட வச்சு சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you and enjoy.